வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உள்ளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசாறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. இளகிய மனமும் இரக்கமும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, சுக்கிரனை ஆட்சி வீடாகவும் சந்திரனை உச்ச வீடாகவும் கொண்ட திகழும் உங்களுக்கு பிறக்கும் தமிழ் புத்தாண்டான விகாரி வருடம் எந்த மாதிரியான பலன் கொடுக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
இந்த வருடமானது ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல வருவாயும் தொழிலில் வந்து ஒரு நல்ல வெற்றியும் கொடுக்குற வருடமாக இந்த வருடம் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். இந்த வருடத்தின் பிறப்பிலேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து உங்கள் ராசிலேயே இருக்கிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒற்றுமையை உண்டு பண்ணும். கூட்டு தொழில் மூலமாக வந்து ஒரு நல்ல லாபத்தை உண்டு பண்ணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அதிலே முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடம் செவ்வாயாக வரனால ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கு சரி, நிலப்புலன்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ராசியில் வந்து செவ்வாய் அப்படிங்கிறது வந்து உங்களை வந்து அதிகப்படியான கோபத்திற்கு உள்ளாக்கும். சின்ன சின்ன அற்ப விஷயங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன் கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வருடத்தின் வந்து முற்பகுதி பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கும் முயற்சியில் வந்து எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றியும், இந்த வருடத்தோட பிற்பகுதி வந்து உங்களுக்கு தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கிற வருடமாக அந்த இது இருக்கும். இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு வந்து நவம்பர் நாலாம் தேதி வரைக்கும் வந்து உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு போயிடுவார். குரு வந்து ஏழாம் இடத்துல, அதாவது விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிற காலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற முயற்சி அனைத்துலேயும் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதம் இரண்டு மாதம் இருந்த கணவன் மனைவி இருந்த ஒரு கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி கணவன் மனைவிடையே வந்து ஒரு நல்ல அந்யோன்யம் உண்டாகும். அதே மாதிரி அவங்க மூலமாக வந்து உங்களுக்கு செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாம் உயர்வதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா இந்த வருடத்தில் வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்ததிபதி கடகத்தில் வந்து சந்திரன் ஆட்சியாக இருக்கனால இந்த வருடம் வந்து நீங்கள் பயணங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்க ரொம்ப அதிகமாக மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும்.
சிறு தூர பிரயாணங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக மேற்கொள்வீங்க. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வருமானம் அப்படிங்கிறது வந்து பல வழியில், அதாவது ஏதாவது ஒரு வழியில் வந்து உங்களுக்கு வந்து வருமானத்தை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுப்பாரு, கண்டிப்பாக கொடுப்பாரு. இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து எப்பவுமே வந்து ராகு அப்படிங்கிற கிரகம் வந்து ஒரு பிரம்மாண்ட கிரகம், எதையுமே வந்து பெருசுப்படுத்தி காமிக்கக்கூடிய பகவான் அவர் வந்து. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வருமானம் அப்படிங்கிறது ஏதாச்சும் வழியில் வந்து உங்களுக்கு வந்து மிகைப்படுத்தி கொடுத்துருவாரு. அடுத்து பார்த்தோம்னா வருட ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட ராசிக்கு நாலாம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து உச்சமாக இருக்கிறாரு பன்னெண்டில். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து உங்களுக்கு வந்து வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் பிற்பகுதி, அதாவது குரு பெயர்ச்சி, அதாவது என்னென்னா நவம்பர் நாலாம் தேதியிலேருந்து குரு வந்து விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த இடப்பெயர்ச்சியான காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வீடு, வண்டி, வாகனம், யோகம் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப கைகூடி வரும். அடுத்து பார்த்தோம்னா இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான புதன் வந்து உங்களோட ராசிக்கு பதினொன்றில் இருக்கிறனால குடும்பத்துலேருந்து ரொம்ப சந்தோஷமான சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல மகிழ்ச்சி, தனம், வருவாய் எல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சு திறமையும் நல்லாயிருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பேச்சு தொழிலில் இருக்கவங்களுக்கு, பேச்சை வந்து தொழிலாக செய்பவர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து நல்ல ஒரு பேச்சு திறமை மூலமாக வந்து நல்ல ஒரு வருவாய், நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பேசுகிற பேச்சில் வந்து ஒரு சில இடத்துல வந்து கவனம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்க ராகு ராகு அதாவது இரண்டாம் இடத்துல நாக்கில் பாம்பு இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பேசுகிற வந்து ரொம்ப அன்பாக தான் பேசுவீங்க. ஆனாலும் ஒரு சில வார்த்தைகளை வந்து கொஞ்சம் பணியோடு பேசுனா வந்து ராகுவின் பிடியில வந்து நீங்கள் தப்பிக்கலாம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில வார்த்தைகள் மூலமாக வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து விசேஷ நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறது பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் பிற்பகுதி, அதாவது நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் வந்து குரு வந்து தனுசு இடைப்பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் எல்லாமே நடக்கும். அடுத்து பார்த்தோம்னா ஐந்தாம் ஐந்துக்கும் அதிபதியான புதன் வந்து பதினொன்றாம் இருக்கிற பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பேர் உண்டாகும், அதாவது குழந்தை வந்து ரொம்ப தாமதமாகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தோட பிற்பகுதி, அதாவது என்னென்னா அடுத்த வருடம் வந்து சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி, அதாவது தை மாதம் பிறந்து ஒரு வாரம் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வந்து தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த காலகட்டம் அதற்கு பேர் அதுக்கு அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பேர் உண்டாவதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சிரவசி ரிஷபராசி அன்பர்கள் வந்து கடன் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த வருடத்தோட பிற்பகுதியில் வந்து நீங்கள் கடனை அடைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கடன் கொடுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வருடத்தோட முற்பகுதியில் வந்து நீங்கள் கடன் வசூலாகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நான் வந்து கடன் வாங்கி வந்து இந்த மாதிரி ஒரு புதுசாக வந்து ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா வந்து அந்த தொழில் வந்து நல்லா அமோகமான முறையில் வந்து உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். ஏன்னா இந்த வருடத்தோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசி அதிபதி அவர் தான், ஆறாம் வீட்டு அதிபதி அவர் தான். இந்த வருடத்தில் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து வர ஆரம்பத்தில் சஞ்சரிக்கனால நீங்கள் வந்து கடன் வாங்கி தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதன் மூலமாக வந்து ஒரு நல்ல ஒரு வருமானம் வருவதற்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அந்தஸ்து, மதிப்பு, முறை எல்லாமே உண்டாகும். அதே மாதிரி புதுசாக தொழில் தொடங்குறவங்களும் நீங்கள் கடன் வாங்கி வந்து தொழில் பண்ணலாம். அதே மாதிரி இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கனால வந்து நீங்கள் நினைக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் தாமதமாக நடைபெறும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தோட இறுதி, அதாவது நவம்பர் டிசம்பர் மாதம் வந்து ஒரு சிலருக்கு வந்து தற்கொலை எண்ணங்கள்லாம் உருவாவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வலுவாகுது. ஆனால் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜனவரி மாதம் ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை செய்யக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மகர ராசிக்கு வராரு. மகர ராசிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யோகம், தொழில் ரீதியாகவும் சரி எல்லா விதமான சகல நன்மைகளும் வந்து உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் இரண்டரை வருடம் பட்ட கஷ்டங்கள், அது தொழிலில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த இரண்டு வருடம் இரண்டரை வருடம் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு நன்மை உண்டாகிற மாதிரி இருக்கும். அது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல வந்து பதவி உயர்வு கிடைக்கல, அதே மாதிரி வந்து தொழிலில் வந்து எனக்கு வந்து மேலதிகாரி வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் புலம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நன்மைகள் உண்டாகிற காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த வருடத்தின் பிற்பகுதி பார்த்தீங்கன்னா உங்களோட மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே அதிக அதிகரிக்கிற வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா ஜனவரி மாதத்துக்கு பிற்பகுதி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வேலை பார்க்க இடத்துல இது வரைக்கும் இருந்த ஒரு பளு வந்து உங்களுக்கு குறையும். அடுத்து பார்த்தோம்னா இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி வந்து உங்களோட ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல புதன் சஞ்சரிக்கிறனால இந்த வருடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களோட வெற்றி அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நீங்கள் சாமர்த்தியமாக பேசுகிறதுல வந்து நிறைய விஷயங்களை சாதிப்பீங்க. உங்களோட பேச்சு திறமையிலே வந்து பல காரியங்கள், பல செயல்களை வந்து வெற்றியை காண்ற மாதிரி வந்து இந்த வருடம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல வந்து சூரியன் உச்சமாக இருக்கனால இந்த வருடம் வந்து உங்களுக்கு வந்து உறவினர்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாயோட உடல்நிலையிலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வந்து வாங்குறதுக்குண்டான யோகங்கள் வந்து இந்த வருடம் வந்து ரொம்ப அதிகப்படியான வாய்ப்புகளே இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விகாரி வருடம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் நன்மைகளும் இடைப்பட்ட காலம் வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும். இந்த வருடத்தின் பிற்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிகச் சிறப்பான பலன்கள், அதாவது ரொம்ப நன்மைகள், அதிகப்படியான நன்மைகள் நடக்கிற மாதிரி இருக்குது இந்த விகாரி வருடம் உங்களுக்கு.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரிஷ ரிஷபராசி அன்பர்கள் இந்த இந்த வருடத்தின் இடைப்பட்ட பகுதி, அதாவது பார்த்தீங்கன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மாத காலத்தில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். முக்கியமாக வண்டி வாகனம் போகிறது எது எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கையெழுத்து பத்திரம் போடுறதா இருந்தாலும் சரி, அந்த காலகட்டம் வந்து ரொம்ப எச்சரிக்கை ரொம்ப அதிகமாக தேவை. முக்கியமாக பெண்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் நலத்தில் வந்து ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் வந்து தீமைகளை காட்டிலும் நன்மைகள் அதிகப்படியாக நன்மைகள் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா ஜாதகம் யாருக்கும் பார்க்கணும்னா அதுக்குண்டான விவரங்கள், ஜாதகம் வந்து கட்டணத்துடன் பார்க்கப்படும். அதே மாதிரி ஜாதகம் பார்க்கக்குண்டான விவரங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன் நான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபோன் கால்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.